உன் வார்த்தைகள் கேட்கப்பட்டது என்று வேதவசனம் சொல்லுகிறது. வித்தியாசம் உண்டாகும்படி செய்வேன் என்று கர்த்தர் சொல்கிறார். நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, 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 தயை செய்யும் காலமும் அதற்காக குறித்த நேரமும் வந்தது, வந்தது, வந்தது. கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்துல உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். நிஜம் தொலைக்காட்சியின் இந்த விசேஷித்த வார்த்தை நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி. நல்லா இருக்கிறீங்களா? எல்லாரும் ஆண்டவர் கிருபையில நல்லா இருப்பீங்கன்னு கர்த்தருக்குள் நம்புகிறேன். ஒவ்வொரு நாளும் இந்த விசேஷித்த வார்த்தை நிகழ்ச்சி மூலமாக வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கும் 102ஆம் சங்கீதம் 13ஆம் வசனத்துல கடைசியில இவ்வாறாக சொல்லப்படுகிறது, அதற்கு தயை செய்யும் காலமும் அதற்காக குறித்த நேரமும் வந்தது என்று வேதவசனம் சொல்லுகிறது. குறித்த நேரம் வந்தது என்று வேதம் சொல்லுகிறது. குறித்த நேரம் எதற்கு குறித்த நேரம்? அதுல சொல்லப்படுகிறது தயை செய்யும் காலம். தயவு, தயை. எனக்கு அருமையான தேவஜனமே, நெடுநாளாய் ஒரு காரியத்திற்காக நீங்க காத்திருப்பீர்களே ஆனால், பல ஆண்டுகளாக ஒரு காரியத்துக்காக ஜெபித்து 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 இன்னும் அதை நீங்கள் பெற்றுக்கொள்ளாமல் இருக்கலாம், துக்கத்தோடு இருக்கலாம். இந்த சங்கீதத்துல முதல்ல போட்டிருக்கிறது, துயரப்படுகிறவன் துக்கத்தில் மூழ்கி கர்த்தரிடத்தில் தன் வியாகுலத்தை தெரிவித்து செய்யும் விண்ணப்பம் என்றுதான் டைட்டில் போட்டிருக்குது. பாருங்க, இப்படி பல நாட்களாக துக்கத்தோடு, வேதனையோடு, கண்ணீரோடு, கவலையோடு நீங்க இருக்கிறீங்கன்னா, எனக்கு இந்த காரியம் என்றைக்கு நடக்கும், என் வாழ்விலே இது நடக்குமா நடக்காதா, அது எப்போ நடக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு எதிர்பார்ப்போடு கூட இருக்கலாம். அது குடும்பத்துல ரட்சிப்பா இருக்கலாம், அல்லது பொருளாதார காரியமா இருக்கலாம், சரீர சுகமாக இருக்கலாம், குடும்ப சமாதானமா இருக்கலாம், திருமண காரியம், வேலை வாய்ப்பு காரியம், இப்படிப்பட்ட எந்த ஒரு காரியமா இருந்தாலும் சரி, இது எப்போ நடக்கும், இது என்னைக்கு என் வாழ்க்கையில நிறைவேறும், கர்த்தர் என்றைக்கு செய்வார், இதற்கு எப்போ சகாயம் கர்த்தர் செய்வார் என்று சொல்லி கர்த்தர் பேரில நம்பிக்கையோடு இருக்கிற தேவ பிள்ளையே, உங்களுக்காகத்தான் இந்த வார்த்தை வருகிறது. அது என்ன என்று சொல்லி பார்த்தீங்கன்னா, தயை செய்யும் காலமும் அதற்காக குறித்த நேரமும் வந்தது. வந்தது, ரெண்டு காரியம் வந்தது. ஒண்ணு, தயை செய்யும் காலம் வந்தது. ரெண்டாவது, குறித்த நேரம் வந்தது. காலம், நேரம். இன்றைக்கு உங்களுக்கு கர்த்தர் தயை செய்யும் காலம் வருகிறது.
தயை அப்படின்னா யாருடைய கண்களிலாவது நமக்கு இரக்கம் கிடைக்கிறது, அல்லது ஒரு உதவி செய்வதற்கு அந்த உதவியை செய்ய திராணியுள்ள தகுதியுள்ள அதிகாரமுள்ள ஒரு நபரிடத்துல நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குமேனால் அதான் என்னது? தயை, இரக்கம். ஒரு அதிகாரி இடத்துல ஒரு கையெழுத்து வாங்குறதுக்காக போறோம், பல முறை போய் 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 அவர்கிட்ட கையெழுத்து வாங்க முடியல, திருப்பி திருப்பி வருது. ஆனா ஒரு நாள் அவரே கூப்பிட்டு வாங்க நான் கையெழுத்து போடுறேன்னு சொல்றாருன்னா இன்னைக்கு தான் அது தயை கிடைத்திருக்கிறது. அந்த மனுஷனிடத்துல தயை கிடைத்திருக்கிறது. எனக்கு அருமையான தேவஜனமே, இன்றைக்கு நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற காரியத்தை கர்த்தர் உங்களுக்கு செய்ய போகிற அந்த தயவு காலம், அது உங்களுடைய வாழ்க்கையில நிறைவேறுவதற்காக கர்த்தர் குறித்த காலம் வந்தது என்று வேதவசனம் சொல்கிறது. நெடுநாளாய் காத்திருந்து சோர்ந்து போயிருக்கிற தேவ பிள்ளையே, இந்த நாளில கூட கர்த்தர் உங்களுக்கு தயவு செய்கிற காலத்தையும் அதை உங்களுக்கு நிறைவேற்ற குறித்த காலம் வந்தது. எத்தனை பேர் இந்த வார்த்தையை உங்களுக்கு எடுக்க போறீங்க? எனக்கு என் ஆண்டவர் தயை செய்யும் காலத்தை இன்னைக்கு கொண்டு வந்திருக்கிறார். என் வாழ்க்கையில கர்த்தர் செய்கிற நன்மையான காரியங்கள் நிறைவேற குறித்த நேரம் வந்தது என்று சொல்லி விசுவாசத்தோடு கூட இருப்போம். வந்தது, தயவு செய்யும் காலம் வந்தது, குறித்த நேரம் வந்தது. ரெண்டும் ஒரே நேரத்தில் நமக்கு வரும் பொழுது கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வார், பெரிய காரியங்களை செய்வார். அவர் ஒரு நேரத்தை நமக்கு குறிச்சிருக்கிறாரு. அந்த நேரம்தான் கர்த்தர் நமக்கு எல்லா காரியத்தையும் செய்து முடிப்பார். அதுதான் ஏற்ற காலம். எனக்கு அருமையான தேவ ஜனமே, அந்த குறித்த நேரம் இன்றைக்கு வந்தது என்று இந்த வேதவசனம் உங்களுக்கு நேராக வருகிறது. நெடுநாளாய் காத்திருந்து சோர்ந்து போன தேவ பிள்ளையை, நெடுநாளாய் காத்திருப்பது இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்பொழுதோ ஜீவ விருட்சம் போல இருக்கும் என்று வேதத்தில் சொல்லப்படுகிறது. அதனால என்ன காரியத்துக்காக நீங்க காத்திருந்தீங்களோ, என்ன காரியத்தின் இரக்கத்திற்காக நீங்கள் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தீங்களோ, அந்த நாள், அந்த நேரம், அந்த காலம் இன்றைக்கு வந்தது. விசுவாசத்தோடு ஆண்டவரே, எனக்கு தயை செய்யும்படியாக நீர் குறித்த காலமும், எனக்கு நன்மை செய்யும்படியாக நீர் குறித்த நேரமும் வந்தது என்ற நம்பிக்கையோடு கூட கடந்து செல்லுங்கள். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். நாம் ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல நாளிலையும் கூட தயை செய்யும் காலம், அதற்காக குறித்த நேரம் வந்தது என்ற வார்த்தையின்படி அப்பா, பிள்ளைகளுக்கு நீங்க இன்னைக்கு தயவு செய்ய போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். என்னென்ன காரியத்துல தயவு இல்லாதபடி இருக்கிறாங்களோ, என்னென்ன காரியத்துல இரக்கம் இல்லாதபடி இருக்கிறாங்களோ, எந்தெந்த காரியத்துல கவனிப்பாரற்று இருக்கிறாங்களோ அத்தனை காரியத்தையும் நிறைவேற்றுகிற தயை செய்யும் காலம் ஆண்டவரே, நீர் பிள்ளைகளுக்கு அந்த காரியத்தை கொடுக்கிற ஒரு நேரமும் காலமும் இன்னைக்கு வந்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். எதிர்பார்த்திருக்கிற நன்மைகளை பிள்ளைகளுக்கு கொடுத்து பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. இந்த நாளில கூட நன்மைகளை பெற்றுக் கொள்கிற ஒரு நாளாக என் ஆண்டவர் நீங்க மாற்றும்படியாய் ஜெபிக்கிறோம். பிள்ளைகளுக்கு தயையை செய்து ஆண்டவரே அதை நிறைவேற்றி பிள்ளையுடைய வாழ்க்கையில மேன்மை உயர்வை எதிர்பார்த்திருக்கிற நன்மைகளை நீர் தருகிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாள் முழுவதும் உம்முடைய பிரசன்னத்துல மூடிக்கொள்ளுங்க. கிருபைகள் பெருகட்டும். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, உங்களுக்கு தயை செய்யும் காலமும் அந்த தயையை செய்யக்கூடிய அந்த நேரமும் இன்றைக்கு வந்திருக்கிறது. விசுவாசத்தோடு நீங்கள் உங்களுடைய காரியங்களை செய்யுங்கள். God bless you.
சீயோன் குமாரத்தி, நீ எந்தன் சிநேகமே, உள்ளம் கையினில் வரைந்துள்ளே, உன்னை கைவிடேன் என்றுமே.